அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கலான்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 70 சென்ட் வந்து விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாவரங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க, தனி சர்வீஸ் வந்துருங்க. அது இல்லாமல் ஒரு 20 தென்னை மரம் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வருது. மாட்டு செட்டு ஒன்று வந்துருங்க. நம்ம இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுங்க, தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த பூமி செட் ஆகுங்க. கட் ரோடு பேசுங்க. கட் ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 250 அடிக்கு பக்கம் வருங்க. நல்ல ரோடு பேஸ் கிடைக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ட்ரிப்பெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம வாங்கணும்னா அப்படியே விவசாயம் பண்ணிக்கலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துருங்க. ஜலமூல கிணறு வந்துருங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 1 ஏக்கரா 70 சென்டும் சேர்ந்து நம்மளுக்கு 80 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 80 லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.